அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம மலைக்கு மேலே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிவ ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மலைகள் மேலே அமைந்திருக்கக்கூடிய ஆலயம்னாலே அது முருகப்பெருமானுக்கு உரியது அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மார்க்கண்டேயனுக்கு வரம் கொடுத்த இந்த மலைக்கு மேலே அமர்ந்திருக்கக்கூடிய சுவாமியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. திருச்சியிலேருந்து குமாரவயலூர் போகிற வழியில் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த உய்யக்கொண்டான் திருமலை அமைந்திருக்குது. தேவார பாடல் பெற்ற காலத்தில் கற்குடி அப்படின்ற பேரில் இது அழைக்கப்பட்டது. தற்போது வந்து இது உய்யக்கொண்டான் மலை அப்படின்ற பேரில் அழைக்கப்படுகிறது இந்த இடம். இங்கே இருக்கிற சிவஸ்தலம் ஐம்பது அடி உயரமுள்ள ஒரு சிறிய குன்றின் மீது அமைஞ்சிருக்குது. இங்கே இருக்கிற இறைவன் வந்து கல்லில், அதாவது சிறிய மலையில் குடியிருக்கிறதால இந்த ஊருக்கு கற்குடி அப்படின்ற பேரும் இருந்துதான். மார்க்கண்டேயருக்கு மீண்டும் ஜீவன் அளித்ததால் இங்கே இருக்கிற சுவாமி வந்து உஜ்ஜீவநாதர் அப்படின்னு அழைக்கப்படுகின்றார். எண்ணிய விருப்பங்கள் நிறைவேறுவதால் இதுக்கு கற்பகநாதர் அப்படின்னு இங்கே இருக்கிற சிவனுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இங்குள்ள அம்மனின் பெயர் இரண்டு அம்மன்கள் இருக்கிறார்கள், அஞ்சனாட்சி மற்றும் பாலாம்பிகை. இந்த தலத்தோட தலமரம் வில்வம், தீர்த்தம் வந்து பொன்னொளிர் ஓடை, குடமுருட்டி, ஞானவாவி, எண்கோண கிணறு, நாற்கோண கிணறுன்னு அஞ்சு தீர்த்தங்கள் இருக்குது. இந்த ஆலயத்தில் வழிபட்டு பேறு பெற்றவர்கள் மார்க்கண்டேயன், அருணகிரிநாதர், ராவணனுடைய சகோதரன் கரன். மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலம் இது. சிவனோட தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது அறுபத்தி ஏழாவது தேவார தலமாகும். மிருகண்டு முனிவர் வந்து தனக்கு சந்தான பாக்கியம் இல்லாத குறையை வந்து நீக்கும்படி சிவபெருமான் கிட்ட முறையிட்டு தவம் இருக்கிறாரு. அப்போது வந்து சிவபெருமான் அவரோட தவத்துக்கு மகிழ்ந்து அவர் முன் தோன்றி, உனக்கு உபயோகமில்லாத அறிவற்ற நூறு குழந்தைகள் வேண்டுமா, அல்லது பதினாறு வயது மட்டுமே வாழக்கூடிய அறிவும் படிப்பும் இறை வழிபாட்டில் சிறந்து விளங்கும் ஒரு மகன் வேண்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து மிருகண்டு முனிவர் தனக்கு அறிவில் சிறந்த ஒரு மகன் போதும் அப்படின்னு வரம் பெறார். அவர் கேட்ட வரத்தின்படியே அவருக்கு புத்திசாலியான ஒரு குழந்தை பிறக்கின்றது. அதற்கு மார்க்கண்டேயன்னு பெயர் சூடுறாரு சூட்டுறாரு. மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது நெருங்கும்போது மிருகண்டு முனிவர் அவரோட ஆயுள் விவரத்தை பற்றி விரிவாக எடுத்து சொல்கிறாரு. சிவபெருமானை தஞ்சமடைந்து பூஜிக்கும்படியும் சொல்கிறார். பதினாறு வயது முடியும் போது தன்னோட உயிரை எடுக்கிறதுக்காக யமதர்மன் வருவான் அப்படின்றத பற்றி மார்க்கண்டேயர் உணர்ந்து கொண்டு பல சிவ ஆலயங்களுக்கு போய் சிவபெருமானை பூஜிச்சுட்டு வராரு. அந்த மாதிரி பூஜிச்சுட்டு வரும்போது ஈசன் காட்சி கொடுத்து மார்க்கண்டேயன் உரிய உயிரை வந்து நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்த இடம்தான் இந்த உய்யக்கொண்டான் திருமலை திருத்தலமாகும். இதுக்கு பிறகு தான் திரு திருக்கடவூரில் ஈசன் யமனை அழித்து மார்க்கண்டேயன் உயிரை காப்பாற்றார். சிவ ஆலயங்கள் தோறும் சிவனை பூஜித்து வந்த மார்க்கண்டேயரின் பக்தியை மெச்சி ஆடி பௌர்ணமி நாளில் ஈசன் இந்த தலத்தின் கருவறையை விட்டு வெளியே வந்து மார்க்கண்டேயருக்கு காட்சி கொடுத்தார். மேலும் அவரை உயிரை காப்பதாகவும் வரம் கொடுத்தார். மார்க்கண்டேயருக்காக ஈசன் கருவறையை விட்டு வெளியே வந்ததற்கு அடையாளமாக சுவாமியின் திருப்பாதம் இந்த ஆலயத்தில் இருக்கின்றது. அது ஈசனின் கருவறைக்கு இடதுபுறம் உள்ள கொடிக்கம்பத்தின் கீழே அமைந்திருக்கின்றது. மார்க்கண்டேயருக்கு ஆடி பௌர்ணமி இரவில் சிவபெருமான் காட்சி கொடுத்ததால் அந்த நாளில் இங்குள்ள சிவனுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் விசேஷ பூஜைகளும் நடைபெறும். பின்பு மார்க்கண்டேயருக்கு ஈசன் காட்சி கொடுக்கும் நிகழ்வு நடத்தப்படும். மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமி அன்றும் இந்த தலத்து ஈசனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுவது வழக்கமாக இருக்கின்றது. கிழக்கு நோக்கிய கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்து சென்றால் தென்புறம் ஞானவாபி என்ற முக்தி தீர்த்த குளத்தையும் நேரே ஆறுமுகப் பெருமானின் திருச்சன்னதியையும் காணலாம். வலதுபுறமுள்ள படிகளில் ஏறி அழகிய வேலைப்பாடுகள் நிரம்பிய சிறு கோபுரத்தின் வழியாக கோவிலை அடையலாம். பல்லவ பேரரசர் நந்திவர்மனால் கட்டப்பட்டது. குன்றில் படியேறத் தொடங்கும் முன் விநாயகரை தரிசித்து சுமார் அறுபத்தி ஐந்து படிகள் ஏறி ஆலயத்தை அடையலாம். படிகள் ஏறி உள்ளே நுழைந்தவுடன் எதிரே கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவற்றை பார்க்கலாம். குன்றின் மீது சுற்றிலும் உயர்ந்த மதில் சுவருடன் கூடிய ஆலயம் அழகுற அமைந்திருக்கின்றது. உஜ்ஜீவநாதர் கோவில் வெளி மதில் சுவர் சதுர வடிவிலும் உள் மதில் சுவர் வட்ட வடிவிலும் கட்டப்பட்டிருக்கின்றது. திருச்சிற்று ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் வடிவத்தில் அமைந்திருக்கின்றது. இது வேறு எங்கும் காண முடியாத அமைப்பாகும். எல்லா கோயில்லையும் இருக்கிற மாதிரி இங்கே கருவறைக்கு எதிர்த்தாப்புல கொடிக்கம்பம் இருக்காது. இந்த கோயிலில் சுவாமியின் கருவறைக்கு இடது பக்கமாக கீழே கொடிக்கம்பம் அமைந்திருக்கின்றது. கொடிக்கம்பத்தின் கீழ் சுவாமியின் பாதத்தை தரிசித்து உள்ளே நுழையலாம். படிகளேறி உள்ளே சென்றால் முதலில் அஞ்சனாட்சி அம்மான் சன்னதி இருக்கின்றது. மேற்கு நோக்கிய சன்னதியில் காட்சி தரும் இவள் பழைய அம்பாள். இந்த இதுவன் திருமேனியில் திருக்கரத்தில் உள்ள பூவின் இதழ் உடைந்து போய் உள்ளது. எனினும் அம்பாள் கனவில் வந்து உணர்த்தியவாறு இந்த பழைய அம்பாளை அப்புறப்படுத்தாது அப்படியே வைத்திருக்கின்றனர். இதனால் புதிய அம்பாள் பாலாம்பிகை பிரதிஷ்டை செய்திருக்கின்றனர். புதிய அம்பாள் பாலாம்பிகை சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. இரு அம்பாளுக்கும் நித்திய பூஜை நடைபெற்று வருகின்றது. அம்பிகை சன்னதிக்கு அருகில் சண்முகர் தனி சன்னதி அழகானது. அம்பிகை சன்னதிக்கு அருகில் சண்முகர் தனி சன்னதி கொண்டுள்ளார். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணியர், ஜேஷ்டாதேவி, பைரவர், சனி பகவான் சன்னதியும் இருக்கின்றது. கோஷ்ட மூர்த்தங்களாக தட்சிணாமூர்த்தியுடன் துர்க்கையும் பிரம்மாவும் அர்த்தநாரீஸ்வரரும் இருக்கின்றனர்.
ஆலயத்தின் உட்புறச் சுவரில் ஏராளமான கல்வெட்டு இருக்கின்றன. சோழ மன்னர்கள் உத்தம சோழன், ராஜராஜ சோழன் ஆகியோர் அளித்த தானங்கள் பற்றிய விவரங்கள் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பல்லவ மன்னன் நந்திவர்ம பல்லவன் இந்த கோவிலுக்கு பல தானங்களும் திருப்பணிகளும் செய்திருக்கின்றான் என்பதை அறிய முடிகின்றது. ராவணனுடைய சகோதரன் கரன் இங்கு ஒரு லிங்கத்தை நிறுவி வழிபட்டு பேறு பெற்றுள்ளார். அந்த ஆலயம் திருக்கோயில் சுற்றுக்குள்ளேயே தனியாக அமைந்திருக்கின்றது. இடர் காத்தார் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றது. சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. அந்த ஆலயத்திலிருந்து நாம் நேரடியாக ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளையும் உச்சி பிள்ளையாரையும் நாம் தரிசனம் செய்யலாம். இத்தல ஈசன் சுயம்பு சதுர ஆவுடையார் மீது அழகுற காட்சி தருகின்றார். தை மாதத்தில் ஒரு நாள் மாலையில் சிவலிங்கம் அஞ்சனாட்சி அம்பிகை மீது சூரிய ஒளி விழும். அந்த நாளிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு முறை என வருடத்தில் நான்கு முறை இங்கு சூரிய பூஜை நடக்கின்றது. உஜ்ஜீவநாதருக்கு பாலாபிஷேகமும் அவரது திருப்பாதத்திற்கு பானகமும் படைத்து வேண்டிக் கொண்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் அருளுகின்ற இறைவனும் அம்பாளும் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கின்றனர். இவர்களது சன்னதிக்கு நடுவே கிழக்கு நோக்கி மற்றொரு அம்பிகையான பாலாம்பிகை சன்னதி இருக்கின்றது. இந்த அன்னையானவள் அபய வரத முத்திரையுடன் இரு கரங்களில் தாமரை மலர்களை தாங்கியுள்ளாள். சடைமுடியில் உச்சி கொண்டை தாமரை மொட்டு போல் தரித்திருக்கின்றாள். உலகத்தில் உள்ள அழகெல்லாம் இந்த அன்னையின் திருமேனியில் கொலுவிருப்பதைப் போல் அழகான தோற்றத்துடன் காட்சியளிக்கின்றார். ஜாதக ரீதியாக லக்னத்தை செவ்வாய் பார்த்தால் அந்த ஜாதகருக்குரிய குழந்தைகள் துருதுருவென்று இருப்பார்கள். இத்துடன் ராகு போன்ற கிரகங்கள் பார்த்தால் குழந்தைகளின் பிடிவாதம் அதிகரிக்கும். பிள்ளைகளை நல்வழியில் கட்டுப்படுத்தவும், குறைந்த அறிவுத்திறன், மெதுவாக புரிந்து கொள்ளும் திறன் போன்ற பாதிப்புள்ள குழந்தைகளை இந்த தலம் அழைத்து வந்து பௌர்ணமி நாளில் அன்னைக்கும் சுவாமிக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் குறைகள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலில் ஜேஷ்டாதேவியின் சிலை வித்தியாசமான வடிவமைப்பில் இருக்கின்றது. ஜேஷ்டாதேவியை மூதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மியோட சகோதரி இவங்க. இந்த தேவியை தரிசனம் செஞ்சாக்க விபத்துக்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. எப்போதும் விழிப்புடன் இருக்க செய்வாங்க. இந்த உய்யகொண்டான் மலை திருக்கோயிலில் ஜேஷ்டாதேவி இருக்கின்றாள். அவன் இருபுறமும் இரண்டு குழந்தைகளை வைத்திருக்கின்றாள். ஒரு குழந்தை நந்திகேஸ்வரர் குழந்தை வடிவத்தில் இருப்பது போல் இருக்கின்றது. இவரை மாடன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு போட வடி வடிவத்தில் இருக்கிறதால மாடன்னு பெயர் ஏற்பட்டதாம். இன்னொரு பக்கத்தில் அழகிய பெண் குழந்தை இருக்கின்றது. இவளை வந்து வாக்தேவி, அதாவது சேடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதிபராசக்தியே இங்கு ஜேஷ்டாதேவியாக இருக்கின்றாள். அவளது தனது சேடியான, அதாவது பணிப்பெண் வாக்தேவதையும் அழைத்து வந்திருக்கிறாள் என்று சொல்கின்றார்கள். மாறுபட்ட இந்த அம்பிகை வழிபட்டு வாழ்வில் நிகழ இருக்கும் விபத்துகளை தவிர்த்து கொள்ளலாம்.
மேலும் இங்குள்ள நடராஜர் சிலையும் விசேஷமானது. சாரமா முனிவரால் பட்டம் சூட்டப்பட்ட மன்னன் இங்கு சிவ தரிசனம் செய்தபோது சிவன் அவனுக்கு ஆனந்த தாண்டவ தரிசனம் காட்டினாராம். பாதத்தை மட்டுமே பிடிமானமாக கொண்டு இந்த நடராஜர் சிலை விசேஷமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இங்கு வராகி அம்மனுக்கென்று தனி ஆலயம் அமைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த ஆலயம் காலை ஆறு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். திருக்கோயிலுக்கு அருகிலேயே பஸ் பஸ் ஸ்டாப் வசதி இருக்கின்றது. சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து வசதி இருக்கின்றது. வயலூர் செல்லும் வழியில், திருச்சியிலிருந்து வயலூர் செல்லும் வழியில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த உய்யக்கொண்டான் திருமலை இருக்கின்றது. அருகாமையில் உள்ள ரயில் நிலையம் திருச்சி, அருகாமையில் உள்ள விமான நிலையமும் திருச்சி. புது புது ஆலயங்களை நிர்மாணிப்பதை தவிர்த்து இது போன்று கலை பொக்கிஷங்களை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய ஆலயம் இது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.